ஜெய் சர்க்குருநாதா. குருநாதருடைய அனுகிரகத்தினால இன்னைக்கு, அதாவது சுவாமியுடைய கருணையினால் ஷிரடிக்கு கிளம்பியிருக்கோம். இது எந்த இடம்பான்னு கேட்டிங்கன்னா சென்னையினுடைய ஏர்போர்ட். ஸோ இந்த முறை சுவாமி வந்து இந்த ஆகாய விமானம் மூலமாக ஷிரடிக்கு அழைக்கிறார். யார் மூலமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய அடியார்கள் உலகமெங்கும் இருக்காருங்க. ஸோ அதில் ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த சங்கர்தாஸ் அந்த ஜெயாவாணின்னு சொல்லக்கூடிய அந்த குடும்பம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே என்னை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டாங்க மீன்ஸ் என்னென்னா, என் மூலமாக தான் ஷிரடிக்கு போகணும்னு அவங்க முடிவெடுத்து டிக்கெட்ஸ்லாம் புக் பண்ணி, ஸோ இந்த ஆகஸ்ட் மாதத்து ஷிரடி புனித யாத்திரை ஒரு வார காலம் விமர்சையாக நம்ம அங்கிருந்து அனுபவிக்கணுங்கிற ஒரு உள்ளார்ந்தமான அன்பான பக்தர்கள் அவங்க. அவங்க மூலமாக தான் இந்த தோ இருக்காங்க இல்லையா, தோ போகிறாங்க இல்லையா, அவங்க தான் அந்த ஜெர்மனி சார்ந்த பாபாவினுடைய பக்தர்கள். யாழ்ப்பாணம் தான், ஆனாலும் அவங்க ஜெர்மனியில் செட்டில் ஆகிட்டாங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி பக்தர்கள்லாம் இருக்காங்களா அப்படின்றத பார்த்து நான் ஆச்சரியப்பட்டு போனேன். ஏன்னா இவங்களுடைய பக்தி அது ஒரு ஏக்கத்தா ஏக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விதமான பக்தியாக இருக்குது. ஸோ அந்த பக்தியை பார்த்து நானும் அகமகிழ்ந்தேன். சென்னையை விட்டு ஆகாய விமானம், அதாவது ஃப்ளைட் வந்து கிளம்பிட்டு சுவாமியுடைய அனுகிரகத்தை பாருங்கள். இந்த மாதமும் மூன்று, அதாவது May, June, July, August, so இது நாலாவது மாதம் தொடர்ந்து சுவாமி கூப்பிடுறார். உடல்நிலை கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் பாபாவுடைய கருணையினால் கொஞ்சம் உடல் தேறி இவர்களுக்காக என்னவோ குருநாதர் சரி செய்து அனுப்பிச்சி வச்சிருக்கார் போல் இருக்கு. பாபாவுடைய அனுகிரகத்தினால நாங்கள் இந்த ஷிரடி புனித யாத்திரையை மேற்கொள்கிறோம். எப்பொழுதும் போல் ஷிரடிக்கு போனதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்காகவும் அடியன் எப்பொழுதும் போல் மட்ட தேங்காய் பிரார்த்தனையை வைப்பேன்ங்கிறதையும் தெளிவான ஹிருதயத்தோடு உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். சுவாமியுடைய அனுகிரகம் உங்கள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். அந்த ஜெர்மனிலேருந்து வந்த பக்தர்களுக்கு நாங்கள் எங்கெல்லாம் கூட்டு போய் காட்டினோமோ அந்தந்த இடங்களில் சில சில வீடியோக்களை உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் இந்த வீடியோவில், அதாவது நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கக்கூடியவங்க இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் அனுபவிக்கணும், பார்க்கணும், குரு கிருபையை பெறணுன்றதுக்காக வேண்டிக்கிறேன். சுவாமியுடைய அனுகிரகத்தினால நாங்கள் ஷிரடி புனித பூமிக்கு அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி வந்தாச்சு. இதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை வந்து ஷார்ட்ஸ் மூலமாக அப்லோட் பண்ணுறேன். எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கிங்க. ஓம் சாய்ராம். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.